thanthai periyar அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை பேசவே இல்லை, சொல்லவே இல்லை. ஒரு காலத்திலே பெரியாரை பேசிக் கொண்டிருந்த seeman இன்றைக்கு நாக்பூரினுடைய ஆர் எஸ் எஸ் அடியால் வேலை பார்க்கிறார் என்பதைத்தான் அவருடைய வாக்கு மூலம் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. ரொம்ப வக்கிரமான வார்த்தைகளில், ஆபாசமான வார்த்தைகளில், சொல்ல கூச்சப்படக்கூடிய ஒரு வார்த்தைகளை எல்லாம் வந்து அவர் பேசுகிறார் என்று சொன்னால் seeman வந்து தலைமை பண்புக்கு கொஞ்சம் கூட ஒரு தகுதி இல்லாதவர். கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள் அவர் வீட்டு வாசலுக்கே போய் முற்றுகையிட்டு நீங்கள் அதற்கான ஆதாரத்தை கொடுங்கள் என்று அவர் கேட்கிறாரு. அவர் தப்பி ஓடி என்ன செஞ்சிட்டாருன்னா புதுச்சேரிக்கு போயிட்டாரு. மானமுள்ள ஆயிரம் பேருடன் போராடலாம், மானமற்ற ஒருவனோடு போராடவே முடியாதுன்னு thanthai periyar தான் சொல்லியிருக்கார். அப்படிப்பட்ட ஒரு மானம் கெட்டவனாகத்தான் seeman அவர்கள் நடந்து கொள்கிறார். அவருடைய பெயர் ஈவே ராமசாமி. அவருக்கு thanthai periyar என்கிற பட்டத்தை தந்ததே பெண்கள் தான். அண்ணாமலை வந்து நாங்கள் அதற்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படிங்கிறாரு. அப்ப seeman யாருக்கு வேலை செய்கிறார்? சீமானுடைய யோக்கியதைக்கு பெரியாரை பேசுவதற்கு எந்த அருகதையும் கிடையாது. இந்த துரோகத்திற்காகவே வருகிற தேர்தல்களிலே நாம் தமிழர் கட்சி துடைத்து எரியப்படும். சொத்து குவிப்பு வழக்கு வந்துவிடும், சிறைக்கு போக வேண்டி வரும் என்கிற அச்சத்தின் காரணமாக அதிமுக அடக்கி வாசிக்கிறது.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ சமீபத்தில் seeman அவர்கள் வந்து சில கருத்துக்கள் பெரியாரை பற்றி வந்து சொல்லியிருக்கிறாரு. அதாவது தன் தன்னுடைய இச்சையை தீர்த்து கொள்ள வந்து அம்மாவிடமோ தங்கையிடமோ கூட அந்த மாதிரி பண்ணலாம்னு சொல்லி periyar அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி பொது மேடையில் வந்து அந்த மாதிரி பேசியிருக்கிறாரு. இந்த கருத்து குறித்து பல கண்டனங்கள் எழுந்திருக்கு. உங்களுடைய பார்வை என்ன சார்?
சீமானுக்கு மிக நீண்ட நாளாகவே குடிப்பழக்கம் இருக்கிறது. மிக நீண்ட காலமாக குடிப்பழக்கம் இருக்கிறவர்களுக்கு ஒரு மனப்பிறழ்வு ஏற்பட்டுவிடும் என்றுதான் நான் கருதுகிறேன். ஏனென்றால் thanthai periyar அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை பேசவே இல்லை, சொல்லவே இல்லை. அப்படி இருந்தால் அதற்கான ஆதாரத்தை காட்டுங்கள் என்று கேட்டதற்கு அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த புத்தகங்களை பூராமே நீங்க தானே வச்சிருக்கீங்க, திராவிடர் கழகத்தினுடைய உரிமையில தானே அது இருக்கு, அதை நீங்க தான் நாட்டுடைமை ஆக்கவே இல்லையே, அதனால என்கிட்ட ஏன் கேட்குறீங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஒரு தலைவர் குறித்து கருத்து ரீதியாக நீங்கள் விமர்சனம் செய்யலாமே தவிர அவர் சொல்லாததை வந்து ரொம்பவும் மோசமாக வந்து சித்தரிக்கக்கூடிய அளவிற்கு ரொம்ப வக்கிரமான வார்த்தைகளில், ஆபாசமான வார்த்தைகளில், சொல்ல கூச்சப்படக்கூடிய ஒரு வார்த்தைகளை எல்லாம் வந்து அவர் பேசுகிறார் என்று சொன்னால் seeman வந்து தலைமை பண்புக்கு கொஞ்சம் கூட ஒரு தகுதி இல்லாதவர் என்பதை ஒரு அடையாளம் காட்டக்கூடியதாகத்தான் அது இருக்கிறது. கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள் அவர் வீட்டு வாசலுக்கே போய் முற்றுகையிட்டு நீங்கள் அதற்கான ஆதாரத்தை கொடுங்கள் என்று அவர் கேட்கிறாரு. அவர் தப்பி ஓடி என்ன செஞ்சிட்டாருன்னா புதுச்சேரிக்கு போயிட்டாரு, பாண்டிச்சேரி பக்கம் போயிட்டார். அவரு அங்க போயிட்டு என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து எட்டாம் நம்பர் செருப்பை தூக்கி வீசுங்க, எனக்கு வந்து வந்து வெறும் முட்டையை தூக்கி வீசாதீங்க, நாட்டுக்கோழி முட்டையை தூக்கி வீசுங்க. இவ்வளவு மானங்கெட்டவன் உலகத்தில் யாருமே இருக்கவே முடியாது. மானமுள்ள ஆயிரம் பேருடன் போராடலாம், மானமற்ற ஒருவனோடு போராடவே முடியாதுன்னு தந்தை பெரியார் தான் சொல்லியிருக்கார். அப்படிப்பட்ட ஒரு மானங்கெட்டவனாகத்தான் seeman அவர்கள் நடந்து கொள்கிறார். அவருடைய பெயர் ஈவே ராமசாமி. அவருக்கு தந்தை பெரியார் என்கிற பட்டத்தை தந்ததே பெண்கள் தான். அவர் பெண்களுக்காக போராடி இருக்கிறார், பெண்களினுடைய உரிமைக்காக போராடி இருக்கிறாரு. அவரை கொச்சைப்படுத்துவதற்கு இது இதை வந்து உடனே என்ன செய்றார், அவர் அப்படி பேசின உடனேயே அண்ணாமலை வந்து நாங்கள் அதற்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படிங்கிறாரு. அப்ப seeman யாருக்கு வேலை செய்கிறார் என்பது அதுல ரொம்ப முக்கியமான கேள்வி. கடந்த காலங்களிலே அவர் திராவிட இயக்க மேடைகளிலே தான் அடையாளம் பெற்றார். அங்கே அரசியல் பேசி கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு நான் வந்து மார்க்சினுடைய மாணவன், பெரியாரின் பேரன் என்றெல்லாம் அவர் பேசினார். அப்படி பேசி அரசியல் அடையாளம் பெற்று பின்னாளிலே வந்து அந்த periyar கருத்துக்கு எதிராக பேசுவதன் மூலமாக அவர் அரசியல் ஆதாயம் பெறலாம் என்று அவர் நினைக்கிறார். நான் என்ன கேட்கிறேன், இவர் பிரபாகரனைத்தான் தன்னுடைய தலைவன் என்று கருதி கொள்கிறார். என்றைக்காவது தேசிய தலைவர் என்று வர்ணிக்கப்படுகிற பிரபாகரன் அவர்கள் திராவிடம் எனக்கு எதிரி என்று எப்பொழுதாவது சொல்லி இருக்கிறாரா? அவர் வந்து திராவிட இயக்க தலைவர்கள் குறித்து ஏதாவது அவதூறு பேசி இருக்கிறாரா? இது மாதிரியான கருத்தியல் ரீதியாக ஏதாவது ஒரு எதிர்கருத்தையாவது அவர் சொல்லி இருக்கிறாரா? எதுவுமே இல்லை. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் நாங்கள் வந்து தமிழ் தாய் வாழ்த்தை பாட மாட்டோம் என்று சொல்லிவிட்டு பாவேந்தர் பாரதிதாசனுடைய பாடலை ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் வேற அவங்க பாட வைத்தார்கள். அந்த கேசட்டை போட்டாங்க. ஆனா உண்மை என்னன்னா, திராவிட பெருங்கவிஞராக தன்னை அறிவித்துக் கொண்டவன் பாவேந்தர் பாரதிதாசன். தன் வாழ்நாள் முழுக்க வந்து நான் தந்தை பெரியாரினுடைய மாணவன் என்று சொன்னவர் தான் பாவேந்தர் பாரதிதாசன். அப்ப அவரை போய் நீ வந்து எங்க எங்காளு அவர் தமிழ் தேசியத்துக்கானவர் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. முதல்ல தமிழ் தேசியமும் திராவிட இயக்கமுமே வேறுபட்டது கிடையாது. இரண்டுமே வந்து ஒன்றோடு ஒன்று இணைந்து பயணிக்கக்கூடியதுதான். ஒரு தண்டவாளம் வந்து எப்படி வந்து ரயில் போவதற்கு இரண்டு தண்டவாளங்கள் இருக்கிறதோ அதுபோல ஒரு இரண்டு தண்டவாளங்களை போல இணைந்து பயணிப்பது தான் திராவிடமும் தமிழ் தேசியமே தவிர அது முரண்பட்டது அல்ல. இவர் எதிர்க்கப்பட வேண்டியது தமிழை எவன் நீசபாசை என்று சொன்னானோ, யார் வந்து இந்திய தேசியம்தான் நமக்கு தமிழ் தேசியத்துக்கு எதிரி, அதிகாரத்தை அவர்கள் தான் குவித்து வைத்திருக்கிறார்கள். அவர்களை எதிர்த்து கேட்பதற்கு திராணி இல்லாமல் பாஜகவிடம் எப்படி சரத்குமார் வந்து கமலாலயத்திலே கொண்டு போய் சமத்துவ மக்கள் கட்சி என்று சொல்லக்கூடிய தன்னுடைய கட்சியை கொண்டே கரைத்து விட்டாரோ, அதே போல seeman விரைவிலே பாஜகவிலே கொண்டு போய் நாம் தமிழர் கட்சியை சேர்க்க போகிறார் என்பதற்கான அடையாளமாகத்தான் இதை நான் பார்க்கிறேன்.
சார், இப்போ பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களும் அவருடைய கருத்துக்கு வந்து உடன் போயிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி பதிவு பண்ணீங்க. அந்த வகையில பார்க்கும்போது seeman அவர்கள் வந்து அதிகாரப்பூர்வமா எதுவுமே இல்லாம அவரே அவருடைய கருத்துக்களை பேசுறாருன்னு சொல்றீங்க. ஆனா அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஐபிஎஸ் படிச்சிருக்காரு, இரண்டாயிரம் புத்தகங்களை படிச்சிருக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அவரும் ஒத்து போறாரு அப்படின்னு பார்க்கும்போது உண்மையாவே அந்த மாதிரி கருத்துக்கள்லாம் இருக்கா?
அது படிக்காத மேதைகள் இருப்பதை போல படித்த முட்டாள்களும் இருக்கிறார்கள் உலகத்தில். அண்ணாமலைக்கு வந்து எந்த அடிப்படை அறிவுமே இல்லை என்பதை பல முறை அவருடைய பேச்சின் மூலமாக அவர் வந்து ஏற்கனவே வெளிப்படுத்தி விட்டார்.
ஏற்கனவே அண்ணா குறித்து ஒரு தவறான ஒரு கருத்தை வந்து வந்து முத்துராமலிங்க தேவருக்கும் அண்ணாவுக்கும் ஏதோ பகை இருந்தது போல ஒரு கட்டுக்கதையை வந்து ஏற்கனவே கட்டவிழ்த்து விட்டார். அதனால் அண்ணாமலை பேசுவது அனைத்துமே பொய். இருபதாயிரம் புத்தகம் படித்தேன், முப்பதாயிரம் புத்தகம் படித்தேன் என்றெல்லாம் ஒரு புழுகு மூட்டையிலே அள்ளி விடுவார். ஆனால் அவருக்கு அடிப்படை அறிவே இல்லை. ஒரு பொது பிரச்சனைக்கு எப்படி போராட வேண்டும் என்று கூட தெரியாமல் தன்னுடைய உடம்பிலே சாட்டையை அடித்துக் கொண்டு ஒரு களக்கூத்தாடியை போல வேஷம் போட்டு ஆடியவர் தான் அண்ணாமலை. அண்ணாமலைக்கு தேர்தல் அரசியலிலே வெற்றி பெற முடியவில்லை. எனவே சீமானை தூண்டி விடுகிறார்கள். அதாவது தொட்டிலையும் ஆட்டி விட்டு பிள்ளையும் கிள்ளி விடுவதை போல சீமானை தூண்டிவிட்டு பாஜக தான் ஆழம் பார்க்கிறது. ஒரு காலத்திலே பெரியாரை பேசிக் கொண்டிருந்த seeman இன்றைக்கு நாக்பூரினுடைய ஆர் எஸ் எஸ் அடியால் வேலை பார்க்கிறார் என்பதைத்தான் அவருடைய வாக்கு மூலம் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது.
சார், ஆனா seeman அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து, பெரியாரை பற்றி சொல்லக்கூடிய அந்த கருத்தை வந்து periyar வந்து பேசியிருக்கிறாரு. ஆனா அவர் வந்து பேசின கோணம் வந்து வேறு, seeman அவர்கள் அது சொல்றத வேறு அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது. periyar அவர்கள் எந்த வகையில் அதை சொன்னாரு, அப்படி எப்ப சொன்னாரு அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார்.
periyar சொல்லாத ஒன்றே periyar இப்படியெல்லாம் சொன்னார், அதற்கு விளக்கம் சொல்லுங்கள் என்று கேட்பதே முதல்ல அபத்தமானது. அப்படி அவர் சொல்லவே இல்லை.
ம்.
அவரை பொறுத்தவரையில அவரே இல்லை இல்லை விடுதலையில் அப்படி ஒரு கருத்தே கிடையாது.
இல்ல சார், விடுதலை அப்படின்ற அந்த புத்தகத்துல வந்து குறிப்பிட்டிருக்கு. ம்.
இவர்கள் போலியாக விடுதலை என்பது மாதிரியான ஒரு பிரிண்டை எடுத்து வைத்துக் கொண்டு அப்படி ஒரு ஆதாரம் இருப்பதாக வலதுசாரிகளாக இருக்கிறவர்கள் வந்து தொடர்ச்சியாக ஒரு பொய் பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார்கள்.
ம்.
எப்பவுமே என்ன செய்வாங்கன்னா, இந்த இந்துத்துவவாதிகள் ஆர் எஸ் எஸ் காரர்களுக்கு எப்பொழுதுமே ஒரு நேர்மை இருக்காது. காந்தியை படுகொலை செய்ய வேண்டும் என்று திட்டமிட்ட போது கூட கோட்சே என்ன செய்தான்னா, தன்னுடைய கைகளிலே வந்து இஸ்மாயில் என்று பச்சை குத்தி கொண்டுதான் அந்த கொலையவே செஞ்சான். அப்ப பிடிபடுகிற போது அவனுடைய நோக்கம் என்னவாக இருந்ததுனால், பிடிபடுகிற போது ஒரு இஸ்லாமியன் தான் வந்து மகாத்மா காந்தியை கொலை செய்தான் என்று சொல்லி அது இந்து முஸ்லீம் கலவரமாக மாற வேண்டும் என்றுதான் அவர்கள் செய்தார்கள். அப்ப அவர்களுக்கு எப்பொழுதுமே தங்கள் செயலுக்கு தாங்களே பொறுப்பேற்றுக் கொள்கிற நேர்மை எப்பொழுதுமே அவர்களுக்கு இருந்தது கிடையாது. எனவே periyar சொல்லாததை, periyar தன் வாழ்நாளிலே சொல்லாத விஷயங்களை எல்லாம் சொன்னதாக கட்டுக்கதைகளை, இது மாதிரி அவதூறு பிரச்சாரங்களை இவர்கள் கட்டவிழ்த்து விடுகிறார்கள். அது உண்மை கிடையாது.
சார், ஆனா இப்போ நீங்க வந்து ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் வந்து நேர்மை இல்லை அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இப்போ seeman அவர்களும் சரி பிஜேபியுமே சரி திமுகவுக்கு வந்து நேர்மை இல்லை. ஏன்னா periyar அவர்களுடைய கருத்துக்கள், அவருடைய சிந்தனைகளை வந்து இன்னுமே பொது உடைமை ஆக்கல அப்படிங்கிற அடிப்படையில அவங்க மறைக்கிறாங்க நிறைய விஷயத்த, நேர்மையான முறையில அவங்க அணுகல அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே சார்.
அப்படி கிடையாது. பெரியாரின் கருத்துக்களை வந்து திராவிடர் கழகம் வந்து வேற யாரும் கை வைத்து விடக்கூடாது, திருத்தக்கூடாது. இப்ப periyar சொல்லாததை சொன்னதாக ஒருவன் பொய் பிரச்சாரம் செய்கிறான். நாட்டுடைமை ஆக்கி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவன் அவன் என்ன செய்வான்னா, அது எல்லாம் யார் வேண்டுமானால் அந்த புத்தகத்தை பதிப்பிக்கலாம் என்கிற பெயரிலே அவனுடைய இடைச்செருகலான கருத்துக்களை போட்டு புத்தகங்களை விற்பனை செய்யக்கூடிய ஆபத்து இருக்கிறது. அதனால அவர்கள் என்ன செய்தார்கள்னா, periyar கருத்துக்களை மிகச் சரியாக கொண்டு போய் சேர்ப்பதற்காக அவர்கள் வந்து அதனுடைய உரிமையை, பதிப்பக உரிமையை வந்து திராவிட கழகம் வைத்திருக்கிறது. அதை அப்படித்தான் புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர இது மாதிரி வந்து இடைச்செருகலாக சில குழப்பங்களை விளைவிக்க வேண்டியவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நீங்கள் அதை பொது பொது உடைமையாக மாத்துங்க, நாட்டுடைமையாக மாத்துங்க, நாங்கள் நடுவில் கொஞ்சம் வந்து பல பக்கத்தை காணாமன்ற மாதிரி பல விஷயங்களை நாங்கள் சேர்த்துக்கலாம்னு நினைக்கிறோம் என்று இவர்கள் நினைக்கிறார்கள். இவர்கள் கனவு ஒரு நாளும் பலிக்காது. இது மாதிரி விஷயங்கள் நடந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அவர்கள் வந்து அதை மறுத்திருக்கிறார்கள்.
சரி சரி, இப்போ சரியான நேரத்துல வந்து பெரியாருடைய கருத்துக்களை வந்து மக்கள் கொடுக்கணும்னு சொன்ன அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு சொல்றீங்க. ஆனா இன்னும் எத்தனை காலங்கள் அதுக்கு ஆகும்னு கேட்கிறேன். ஏன்னா பொது உடைமையாவே இன்னும் கொண்டு வராம அந்த கருத்துக்களை வந்து அவங்களே வச்சுட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்ன? அப்படி எதுவும் வில்லங்கமா அதுல இருக்கா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
அப்படி கிடையாது. பெரியாரின் கருத்துக்களை இன்றைக்கு உலகம் முழுக்க பரப்புகிறார்கள். இன்றைக்கு பெண்கள் கல்வி பெறுகிறார்கள். ஒரு காலத்தில் எட்டாம் வகுப்போடு பெண்களுடைய, அதாவது அவர்கள் பருவத்துக்கு வருகிற காலகட்டத்தோடு பள்ளி படிப்பு முடிந்துவிடும். இன்றைக்கு பெண்கள் எல்லாம் வந்து சாரசாரையாக வந்து மிகப்பெரிய கல்லூரிகளிலே படிக்கிறார்கள், உயர்ந்த பதவிகளிலே இருக்கிறார்கள், ஐபிஎஸ் ஆக இருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து திராவிட இயக்கத்தினுடைய ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி தான். ஒரு காலத்திலே வந்து பெண்களை வந்து மூளையிலே முடக்கி போட்டு மொட்டை பாப்பாத்திகளாக எல்லாம் வைத்திருந்தாங்க. அவர்களை பெண்களை வந்து இழிவுபடுத்தக்கூடிய பல நிலைமைகள் இருந்தது. ஆனால் இன்றைக்கு பெண்கள் பல இடங்களிலே வந்து கல்வியிலே, அதிகாரத்திலே பஞ்சாயத்து தலைவியெல்லாம் வந்திருக்கிறாங்க. அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்பதெல்லாம் பெரியாரினுடைய கனவு தான். periyar தான் வந்து பல பல ஆண்டுகளுக்கு முன்பே வந்து வந்து பள்ளிக்கூடங்களிலே வந்து தொடக்க பள்ளிகளிலே வந்து பெண்களைத்தான் ஆசிரியர்களாக நியமிக்க வேண்டும் என்றெல்லாம் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறார். பெண் ஏன் அடிமையானால் என்ற ஒரு புத்தகத்தை தந்தை periyar எழுதியிருக்கிறாங்க. அந்த கட்டுரைகளை படித்து பார்த்தால் தெரியும், காலங்காலமாக பெண்ணுடைய பெண்ணுக்கு வந்து நீங்கள் சமையல் கரண்டியை கையிலே கொடுத்திருக்கிறீர்கள், அந்த கரண்டியை பறித்து விட்டு புத்தகங்களை கொடுங்கள். ஒரு பெண்ணை வந்து நீங்கள் அழகை வர்ணிக்கிறீர்களே தவிர ஒரு நாளும் அவருடைய அறிவை பாராட்டுவதில்லை, அவருடைய திறமையை பாராட்டுவதில்லை. எனவே பெண்களை ஆளுமையாக வளர்த்தெடுக்க வேண்டுமே தவிர அவர்களை வெறும் அலங்கார பொருளாக வந்து நாம் பயன்படுத்தக்கூடாது என்றெல்லாம் அவர் பேசியிருக்கிறார். பெண் விடுதலைக்கு அவரளவுக்கு பாடுபட்ட தலைவர் யாருமே கிடையாது. அவருக்கு நிகராக ஒரு தலைவரை சொல்ல வேண்டுமானால் அம்பேத்கரை தான் சொல்ல வேண்டும். ஆனால் உண்மையிலேயே வந்து seeman என்ன நினைத்து விட்டார் என்றால், பெரியாரும் தன்னை போல ஒரு பாலியல் ரீதியான ஒரு குற்றவாளியாக கருதி கொண்டார். ஏதோ விஜயலட்சுமி விஷயத்திலே அவர் சில்மிசம் செய்ததை போல தன்னை போல ஒரு பெரியாரும் அப்படித்தான் இருந்திருப்பாரோ என்று seeman ஒரு தவறான கருத்தை பரப்புகிறார். சீமானுடைய யோக்கியதைக்கு பெரியாரை பேசுவதற்கு எந்த அருகதையும் கிடையாது. ஏன் நான் அதை சொல்றேன்னா, பல இன்றைக்கு வந்து உலகமே மாயம், இந்த உலகமே ஒண்ணுமே கிடையாது என்று சொல்லக்கூடிய பல சாமியார்கள் கூட கோடிக்கணக்கில் சொத்து சேர்க்கிறாங்க. ஆனா கோடிக்கணக்கான சொத்துக்களை வந்து தன்னுடைய பூர்வீகமாக கொண்டிருந்த ஜமீன்தாராக இருந்த periyar அவர்கள் பகுத்தறிவு பிரச்சாரத்திற்காக தன்னுடைய சொத்துக்கள் முழுவதையுமே எழுதி கொடுத்துட்டாங்க. அப்ப யார் துறவி? துறவு வாழ்க்கை என்று பேசுகிறவன் எல்லாம் துறவி அல்ல. தன்னுடைய பகுத்தறிவு பிரச்சாரத்திற்காக, சமூக நீதி கோட்பாட்டுக்காக தன்னுடைய வாழ்நாள் முழுக்க உழைத்தது மட்டுமல்ல, தொண்ணூத்தைந்து வயது வரைக்கும் அவர் உழைத்தது மட்டுமல்ல, தன்னுடைய சொத்தையே பகுத்தறிவு பிரச்சாரத்துக்கு ட்ரஸ்ட்டுக்கு எழுதி வைத்த ஒரு periyar. அப்படிப்பட்ட தியாகம் செய்தவரை, ஒரு சுதந்திர போராட்ட தியாகியாக இருந்தவரை, தன்னுடைய மாணவர்களாக இருந்த அண்ணாதுரையும் கலைஞர் கருணாநிதி போன்றவர்கள் எல்லாம் முதலமைச்சராக வந்தபோது கூட அதிகாரத்தின் பக்கம் ஒதுங்காமல் முழுக்க முழுக்க சமூக சீர்திருத்தத்திற்காக, சாதி ஒழிப்புக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு தலைவரை இப்படி கொச்சைப்படுத்தி பேசுவது என்பது மன்னிக்க முடியாத வரலாற்று துரோகம். இந்த துரோகத்திற்காகவே வருக வருகிற தேர்தல்களிலே நாம் தமிழர் கட்சி துடைத்து எரியப்படும். இந்த எட்டு சதவீதம் கூட எதிர்காலத்திலே இல்லாமல் போய்விடும் என்பது என்னுடைய உறுதியான கருத்து.
சார், இப்போ நீங்க சொன்ன மாதிரி பெண் விடுத விடுதலையா இருக்கட்டும், சனாதன எதிர்ப்பா இருக்கட்டும், மூட நம்பிக்கை ஒழிப்பு அப்படின்னு பல விஷயங்கள்ல periyar அவர்கள் வந்து போராடி இருக்காரு. அப்படிப்பட்ட periyar மீது seeman அவர்களுக்கு ஏன் இவ்வளவு வன்மம்? அவருக்கும் இவருக்கும் அந்த காலகட்டத்துல கூட seeman அவர்கள் கிடையாது. ஆனாலுமே வந்து periyar அவர்களை வந்து கிடைக்கிற இடத்துல எல்லாம் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை பதிவு பண்றதுக்கான அவசியம் என்ன இருக்கு?
இந்தியா முழுக்க வலதுசாரி சூழல்கள் வந்துவிட்டது, இந்தியா முழுக்க மதவாத அரசியல் வென்றுவிட்டது என்று சொல்லக்கூடிய சூழ்நிலையிலே தமிழ்நாட்டிலே இந்த மதவாத அரசியலை கொண்டு போய் சேர்ப்பதற்கு பெரியாரின் கருத்துக்கள் தடையாக இருக்கிறது. அதை வந்து பாஜக என்ன செய்தனா, தொடர்ச்சியாக பெரியாருக்கு எதிராக பேசுவதனால் அவர்கள் பார்ப்பன கட்சி என்பதை அடையாளம் கண்டுபிடித்து விடுகிறார்கள் என்பதனால ஏற்கனவே பெரியாரை பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த அந்த தோற்றத்திலே இருக்கக்கூடிய, எப்படி மரத்திலிருந்து உருவாக்கப்பட்ட கோடாரி மரத்தையே வெட்டுவதற்கு பயன்படுகிறதோ அதே போல திராவிட இயக்கத்தினுடைய மேடைகளிலே இருந்து தோன்றிய சீமானை விலைக்கு வாங்கியதன் மூலமாக தனக்கு ஒரு சிறந்த அடிமை கிடைத்து விட்டான் என்கிற அடிப்படையிலே சீமானை விட்டு கத்த விடுவதன் மூலமாக periyar என்கிற பிம்பத்தை சிதைத்து விடலாம். அப்படி சிதைத்து விட்டால் தமிழ்நாட்டிலே மதவாத அரசியல் வந்துவிடும், பாஜக அரசியல் வந்துவிடும், அதற்கான கூலியை நாம் வந்து சீமானுக்கு கொடுத்து விடலாம். எனவே seeman ஒரு கூலிப்படை தலைவனாக மாறிவிட்டார். பாஜகவிற்கு அடியால் வேலை பார்க்கக்கூடிய, ஆர் எஸ் எஸ் அடியால் வேலை பார்க்கக்கூடிய சீமானை முகத்திரை கிழிந்து விட்டது. இனிமேல் தமிழ்நாட்டிலே அவரால் எந்த காலத்திலும் அரசியல் செய்ய முடியாது. அவரை பொறுத்தவரையில் அவர் ஒரு ஏமாற்று பேர்வழி என்பது உலகத்துக்கே தெரியும். அவர் இன்றைக்கு சொத்து சேர்த்து விட்டார், கோடிக்கணக்கில் பணம் வைத்திருக்கிறாரு. தேர்தலிலே வந்து தனித்து போட்டியிடுவதே வசூல் செய்வதற்காக தான் என்று ஒரு நிலைமை வந்துவிட்டது. ஈழத்தமிழர்களை ஏமாற்றி பிழைத்தது, காளிமுத்து மகளிடத்திலே வந்து கல்யாணம் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய சொத்துக்களை எல்லாம் தனதாக்கி கொண்டது என்று தொடர்ச்சியாக பல மோசடி வேலைகளை அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கென்று எந்த கொள்கையும் கோட்பாடும் கிடையாது. அவர் வந்து ஜனநாயகத்திற்கு கொஞ்சம் கூட பொருத்தமற்றவர். அதனால அவர் என்ன செய்யறாருன்னா, வாய்க்கு வந்ததை பேசி வாயை வாடகைக்கு விடுவதற்காக seeman ஒரு கூலிப்படை தலைவனை போல செயல்படுகிறார். ஆர் எஸ் எஸ் அடியாளாக வேலை பார்க்கக்கூடிய சீமானை மக்கள் அடையாளம் கண்டுபிடித்து விட்டார்கள்.
சார், இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய தமிழ்நாட்டிலேயே வந்து விடுதலை போராட்ட வீரர்கள் இருக்காங்க, நிறைய சிந்தனையாளர்கள் இருக்காங்க. ஆனா இங்க உள்ள கட்சிகள் வந்து வெறுமனே periyar அவர்களை மட்டுமே வந்து முன்னிறுத்துறாங்க.
இது ஒரு முட்டாள்தனமான கருத்து.
இவங்களை வந்து
ஏனென்றால் வ உ சி அவர்களுக்கு அவருடைய மகனுக்கு கூட அரசு வேலையில இருந்து பல விஷயங்களை வந்து தமிழ்நாடு அரசு செய்திருக்கிறது. இன்றைக்கு போய் நீங்க சென்னையில் இருக்கக்கூடிய துறைமுகத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா வ உ சிதம்பரனாரினுடைய பெயரைத்தான் துறைமுகத்துக்கு வைத்திருக்கிறாங்க. அவருக்கு பீச்சில் வந்து சிலை வைத்திருக்கிறாங்க. எத்தனையோ தலைவர்கள், மகாகவி பாரதியாருக்கு மணிமண்டபம் கட்டியிருக்கிறாங்க, வீரமங்கை வேலுநாச்சியாருக்கு மணிமண்டபம் கட்டியிருக்காங்க, திப்பு சுல்தானுக்கு மணிமண்டபம் கட்டியிருக்காங்க. எத்தனையோ விஷயங்களை செய்திருக்கிறார்கள். அதையெல்லாம் மறைப்பதற்கு இப்படிப்பட்ட ஒரு பொய் பிரச்சாரத்தை ஏதோ பெரியாருக்கு மட்டும்தான் எல்லாமே செய்திருக்கிறார்கள் என்பதை போன்ற ஒரு பொய் பிரச்சாரத்தை அவர்கள் செய்கிறார்கள். அதற்காக என்ன செய்ய முடியும்? காந்தியை கொலை செய்த கோட்சேவுக்கு ஒரு மணிமண்டபமோ, நாதுராம் கோட்சேக்கு ஒரு மணிமண்டபம், சாவர்கருக்கு ஒரு மணிமண்டபமா கட்ட முடியும்? தமிழ்நாட்டிலே வந்து மத நம்மை வந்து பகுத்தறிவாளர்களாக, அறிவு மிக்கவர்களாக, நம்மளை வந்து ஒரு முற்போக்கு சிந்தனை மிக்கவர்களாக மாற்றியதனால தமிழ் மக்கள் நன்றியோடு பெரியாரை நினைத்து பார்க்கிறார்கள். அதை பொறுத்து கொள்ள முடியாதவர்கள் இப்படிப்பட்ட பொய் பிரச்சாரத்தில் இறங்கி மற்ற தலைவர்களை எல்லாம் கொண்டாடவே இல்லை. இது எவ்வளவு பெரிய அபத்தமானது. எத்தனையோ தலைவர்களை கொண்டாடி இருக்கிறார்கள். இப்பொழுது கூட தவ திரு குன்றக்குடி அடிகளார் அவர்களுக்கு நூற்றாண்டு விழாவை வந்து தமிழ்நாடு அரசு கொண்டாடுவதற்கு இப்பொழுது கூட தான் சமீபத்தில் கூட நல்ல கண்ணு அவர்களுக்கு வந்து நூற்றாண்டு விழா கொண்டாடினார்கள். எனவே எல்லா தலைவர்களும் கொண்டாடப்படுகிறார்கள். இது ஒரு பொய் பிரச்சாரத்தை இது மாதிரியான தமிழ் தேசியத்தின் பெயரால seeman போன்ற இந்த வலதுசாரி போலிகள் வந்து இதை பொய் பிரச்சாரத்தை பரப்பிக் கொண்டே இருக்கிறார்கள்.
seeman அவர்களுடைய கருத்துக்கு வந்து நிறைய கண்டனங்கள் வந்து தெரிவிக்கப்பட்டுட்டு இருக்கு சார். நிறைய இடங்கள்ல வழக்குகளே வந்து பதிவு பண்ணப்பட்டுட்டு இருக்கு. ஆனா இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு பெரிய திராவிட கட்சிகள்னா திமுக, அதிமுக இரண்டு கட்சிகளுமே periyar அவர்களை தான் தலைவராக முன்னிறுத்தியிருக்காங்க. ஆனா திமுக எதிர்த்த அளவுக்கு அதிமுக வந்து அந்த ஒரு கருத்துக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல அப்படின்னு பேசப்படுது. அதை எப்படி பாக்குறீங்க
பாஜக தன் மீது எப்பொழுதாவது மத்திய அரசாங்கத்தினுடைய அமலாக்கத்துறை தன் மீது பாய்ந்துவிடும், நம்மளுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் முன்னாள் அமைச்சர்கள் மீது சொத்து குவிப்பு வழக்கு வந்துவிடும், சிறைக்கு போக வேண்டி வரும் என்கிற அச்சத்தின் காரணமாக அதிமுக அடக்கி வாசிக்கிறது. அதனால அதிமுக ஒரு திராவிட கட்சி என்பதையே அவர்கள் மறந்துவிட்டு இன்றைக்கு வந்து ஆளுநருக்கு ஆதரவாக வந்து சட்டமன்றத்திலே அவர்கள் நடந்து கொள்கிறார்கள். எல்லா விஷயத்திலையுமே எடுத்தெடுப்பிலேயே ஒரு முட்டாள் வந்து தேசிய கீதம் பாட வேண்டும் என்று இந்த நாட்டிலே சொல்லுகிறான். இவ்வளவு சுதந்திரம் பெற்று இவ்வளவு ஆண்டு காலம் ஆகியிருக்கிறது. தமிழ்தாய் வாழ்த்திலே தான் அரசு நிகழ்ச்சி தொடங்கும், தேசிய கீதத்திலே தான் முடியும். இது ஒரு குழந்தையை கூட்டி போய் நீங்கள் ஒரு பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய குழந்தையை கேட்டீங்கன்னா கூட இதை சொல்லும். ஆனால் எடுத்த எடுப்பிலேயே தேசிய கீதத்தை நீங்கள் போட மாட்டேங்கிறீங்க, அதனால நீங்கள் வந்து தேசத்தையே அவமானப்படுத்திட்டீங்க, இந்தியாவினுடைய இறையாண்மையவே அவமானப்படுத்திட்டீங்க என்று ஒரு முட்டாள்தனமான நடவடிக்கைகளை வந்து வேண்டுமென்றே வம்புழுப்பதற்காக ஆளுநர் பதவியிலே இருந்து கொண்டு அவர்கள் வந்து ஆர் எஸ் எஸ் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை பார்த்து அதிமுக அச்சப்படுகிறது. திமுக அதிகாரத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சரி பார்த்துக் கொள்ளலாம் என்பதற்காக அவர்கள் கொள்கையினுடைய அடிப்படையிலே அதை எதிர்க்கிறார்கள்.
சார்? இப்போ periyar அவர்கள் சொன்னதா seeman அவர்கள் பதிவு பண்ணக்கூடிய அந்த கருத்துக்கு வந்து சில எடுத்துக்காட்டா periyar அவர்கள் வந்து இப்படி சொன்னாருன்னு சொல்லப்படுது. அந்த வகையில பார்க்கும்போது ஒவ்வொரு சாதிக்கும் ஒவ்வொரு மதத்துக்கும் வந்து திருமணம் செய்யக்கூடிய முறை அப்படின்றது வேறுபட்டு இருக்கு. அந்த வகையில பார்க்கும்போது periyar அவர்கள் ஃபியூச்சரிஸ்டிக்கா யோசிச்சு seeman அவர்கள் சொல்லக்கூடிய அந்த கருத்தை வேறு மாதிரி சொல்லி இருந்தாரு அப்படின்னு சொல்றாங்களே.
இதுதான் பொய் பிரச்சாரத்தினுடைய அடுத்த கட்ட வடிவம். எப்பொழுதுமே என்ன செய்வாங்கன்னா, ஒரு பொய்யை மாட்டிக் கொள்கிற போது அடுத்த பொய் சொல்லுவாங்க. அந்த பொய்யை அம்பலப்படுகிற போது கெட்டிக்காரன் புழுகு எட்டு நாளைக்கும்பாங்க. ஒரு பொய்யை சொல்லுவார்கள், அந்த பொய் உண்மை உண்மை இல்லை என்ன நம்ம கண்டுபிடிச்சோன்னா என்ன செய்வாங்கன்னா, அவர் அப்படி சொல்லலை, இவர் இப்படி சொன்னார், இவர் இப்படி சொல்லல அப்படி சொன்னார். அதாவது பட்டுக்கோட்டைக்கு வழி என்னன்னு கேட்டால் வந்து கொட்டைப்பாக்குக்கு வந்து விலை சொல்லுவேன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி என்ன செய்யறதுன்னா, இந்த கருத்தை திசை திருப்புவதற்காக அடுத்தடுத்த பொய்களை கட்டவிழ்த்து விடுகிறார்கள். உரிய ஆதாரத்தை கொண்டு வந்து ஒப்படைத்து விட்டால் எல்லாரும் உலகமே ஒப்புக்கொள்ள போறார்கள். அது அவர் தவறாக பேசியிருந்தால் அதை தவறுந்தே எல்லாரும் சொல்ல போறாங்க. அவர் சரி, அவர் சரியான மனிதராக வாழ்ந்திருக்கிறார், அவரை பற்றி நீ கொச்சையாக பேசுகிறேன்னா நீ யாருக்காக நீ வந்து குறைக்கிறாய், நீ யாருக்காக நீ வாலாட்டுகிறாய், நீ யாருக்காக இந்த நீ நாக்பூருக்கு நாயாக இருந்து கொண்டு நீ வாலாட்டி கொண்டிருக்கிறாய், அதிகார வர்க்கத்தினுடைய ஒரு நாயாக மாறிவிட்டீர்கள், எனவே நீங்கள் கொடுக்கிற கூலிக்காக நீங்கள் குறைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் இது போன்ற பொய் பிரச்சாரத்திற்கு என்னுடைய பதில்.
ஓகே சார், seeman அவர்களுடைய கருத்துக்கு உங்களுடைய பார்வையை எங்ககிட்ட பதிவு பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.